காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும் பிபிபி மற்றும் சிஓஇ தொகுப்பூதிய பயிற்றுநர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் காலமுறை மற்றும் பதவி உயர்வு இடமாறுதல் கலந்தாய்வு முறையில் நடத்திட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர்கள் சங்கம் சார்பாக சென்னை கிண்டியில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி இயக்குநகரும் முன்பு நூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலகர் சங்க மாநில தலைவர் மு சீனிவாசன் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலக சங்கத்தின் செயற்குழு கூட்டத்தினுடைய முடிவின் அடிப்படையில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் மூன்றில் இரண்டு பங்கு பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் அலுவலக பயிற்றுனர்கள் கடுமையான பணிச்சுமையில் இருப்பதாகவும் அதனால் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் பயிற்றுனர்களுக்கு பயிற்சி அளிப்பதை தவிர பிற பணிகள் வழங்கப்பட்டு வருகிறது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் சான்றிதழ்தாரர்களுக்கு பல்வேறு மாநிலங்களில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் வழங்கப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார் மேலும் திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூற்றிரண்டு தொழிற்பயிற்சி நிலையங்களின் பயிற்றுனர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதாகவும் கூறிய அவர் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து தங்களின் கோரிக்கைகளை புறக்கணித்து வரும் நிலையில் உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றார் மேலும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததின் காரணமாக இந்த அரசின் மீது மிகுந்த நம்பிக்கை இருந்ததாகவும் ஆனால் ஆட்சி வந்த பிறகு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாகவும் உடனடியாக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் தமிழ்நாடு தொலைபேசி அலுவல் சங்கத்துடைய மாநில செயற்குழு கடந்த ஜனவரி மாதம் தூத்துக்குடியில நடைபெற்றது அந்த தூத்துக்குடியில் ஏற்கப்பட்ட முடிவின் அடிப்படையில இன்றைக்கு தொலைபேசி நிலையங்கள்ல அரசு அரு ஐடி கல்ல மூன்றில் இரண்டு பங்கு பணியிட இன்னைக்கு வேகன்டா இருக்கு இன்றைக்கு அலுவலக பயிற்றுனர்கள் தொலைப்பேற்சி ஆசிரியர்கள் மிக கடுமையான பணிக்கோல்கள் இருக்கிறார்கள் பயிற்சியாளர்கள் பயிற்சிகள் மே எந்த விதமான பயிற்சிகளும் நிலை பெற முடியாத சூழல இருக்கக்கூடிய சூழல்ல அந்த காலி இப்போ வேக்கன்ட் போசியே உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம வளர்த்து இருக்கின்றோம் அதே போல அலுவலகத்தில் பணியிடக்கூடிய பயிற்சி பயிற்சினர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பணிகளை செய்ய விடாமல் பல்வேறு விதமான பணிப்பொழிவுகளை இன்னைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் ஆகவே பயிற்சியினர்கள் சார்ந்த சாராத மற்ற பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம் அதே போல சான்றிதாரர்களுக்கு முதல்வர் பதவியேறு என்பது பல்வேறு மாநிலங்களை வழங்கும்போது வழங்கப்படும்போது வழங்கப்படும் போது தமிழகத்தில் மட்டும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது அவர்களுக்கான அந்த பதவி உயரிகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் அதே போல முதல்வர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் இன்றைக்கு ஐடிஐ பி சிஓ ஊழியர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் இன்றைக்கு பணிபுரிந்து வருகிறார்கள் அவர்களை உடனடியாக காலமடை ஊதியத்தில் அனுமதிக்க வேண்டும் வரமுறை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பயிற்சி பயிற்சியாளர் நடைபெறக்கூடிய அந்த பயிற்சி நலன் சார்ந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நூத்தி இரண்டு அரசியல் தொழிற்புச் பணிபுரியக்கூடிய வயிற்று ஒட்டுமொத்தமாக திரண்டறிந்து இந்த பெருந்தல் முறையீட்டில் பங்கேற்றிருக்கின்றார்கள் ஆகவே இந்த தொலைபேசி நிர்வாகம் தமிழக அரசாங்கம் தொடர்ந்து எங்களை கோரிக்கை புறக்கணித்து வருவதை நிறுத்திக் கொண்டு உடனடியாக எங்களை மாநில நிர்வாகிகள் அழைத்து பேசி எங்களது நியாயமான கோரிக்கை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த பெருந்தல் முறையை நடத்திக்கொண்டிருக்கின்றோம் ஆகவே இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு தொலைபேசி அலுவலக சங்கத்தினுடைய மாநில செயற்குழுவை உடனடியாக கூட்டி நாங்கள் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை திட்டமிட இருக்கின்றோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக்